Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் நம்ம அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை, குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. பொதுவா அம்மன் அருள் டிவியை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதுக்கேத்தா போல் நம்ம பரிகாரம் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம பயணிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. ஜூலை மாதம் 31ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் அரசு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டில அவர் சஞ்சாரம் செய்றார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் 3 கிரகம் இணைஞ்சு கால புருஷனுக்கு 5வது வீட்டுல போய் பலமா உட்காந்துருக்காங்க. எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல சிம்ம ராசியில இந்த சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. அப்ப சிங்கமான யோகம் இந்த 12 ராசிகளும் கண்டிப்பா வரும். அதுல எந்தெந்த ராசிக்கு யோகம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி. பொதுவா பாருங்க, தனுசு ராசியில பிறந்துட்டா நல்ல ஒரு சிந்தனை பயங்கரமா இருக்கும். தனுசு ராசி என்பது குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் தனுசு ராசி என்பது நிறைவேற்ற இருக்கும்.
குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு 9வது ராசியா வர்றதுனால் அப்ப குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் தனுசு ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. அனாவசியமா ஒரு விஷயத்துல டக்குன்னு இறங்க மாட்டாங்க. நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணி தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க தனுசு ராசிக்காரங்க. அதான் தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் தனுசு ராசிக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகத்துல நீங்க தனுசு ராசியா இருக்கலாம். உங்களுடைய லக்னம் என்ன லக்னம்னு பாருங்க. உங்களுடைய லக்னத்துக்கு இந்த சுக்கிர பகவான் எப்படி யோகாரா இல்ல யோகமான கிரகமா இல்ல யோகம் இல்லாத கிரகமான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு சுக்கிர பகவான் யோகமா வந்துருவாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தை காட்டக்கூடிய கிரகமா வருவார். அப்ப ஜாதகத்துல லக்ன அடிப்படையில வச்சுதான் நம்ம பலனை எடுக்கணும். இது ஒரு பொதுவான பலன் தான். இந்த கோச்சார கிரகம் சுத்தி வரும்போது எது மாதிரி பலனை கொடுக்கணும், அது ஒரு பொதுவான பலன் தான். அதுக்கேத்தாப்புல பார்த்துக்கிட்டு ஒரு சில பரிகாரங்கள் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாத்துக்கும் சரி பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குது. ஏன்னா தனுசு ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய இறை சிந்தனை, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். உங்களுக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை இது மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறா பார்ப்போம். உங்க ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல சனி பகவான் வந்து வக்ரமாகி சஞ்சாரம் செய்யறாரு. 4ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. 6ஆம் பாவத்துல செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்ந்து குருமங்கள யோகத்துல இருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் பாவத்துல சூரிய பகவான் இருக்கார், அதாவது கடக ராசியில. 9ஆம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருக்காங்க. 10ஆம் இடத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில இருக்கிறார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவானே பெயர்ச்சியாகி 9ஆம் பாவத்துக்கு வர்றாரு. எல்லா கிரகமும் 9ஆம் இடத்துல கூடி போய் உங்களுக்கு நேராக 3ஆம் இடத்த சனி பகவான் எல்லாமே பாக்குறாங்க. வருமான கிரகத்தை புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே சேர்ந்து பார்க்குது. 3 கிரகம் பார்வையில இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்துல உட்காந்துருக்குது. அப்ப இங்க நான் கெட்ட பலனை சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாது. நிறைய பேருக்கு நான் நல்ல பலன் மட்டும் தான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. இதுலயுமே டைமிங் பயங்கரமா இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் தான் என்னை பொறுத்தவரை வரும். இந்த சுக்கிர பயிற்சி எதிர்பாராத ஒரு வாழ்க்கையில உங்க ஒரு வசந்த காலமா தான் வரும்னு இந்த மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். எந்த காரியம் வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் 6ஆம் வீட்டு அதிபதி, நல்லா பார்த்துக்கணும். அவர் தான் 6. 6ங்கிறது என்ன? நோய், எதிரி, பகை, கடன், இதெல்லாம் 6ஆம் பாகம். அங்கேதான் குரு பகவானே உட்கார்ந்துருக்கிறார். அடுத்து 11ஆம் வீட்டு அதிபதியும் அவர் தான். அவர் தான் லாபத்தையும் காட்டக்கூடிய கிரகம். அப்ப சுக்கிர பகவான் உங்க லக்ன அடிப்படையில் எப்படி இருக்காரோ அப்படி பொறுத்து தான் இங்க பலன்கள் இப்ப இருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி. ஆனா கோச்சாரத்துல நல்லா இருக்கிறார். கோச்சார கிரகத்துல அவர் இப்ப தற்போது நிலைமைக்கு சுத்தி வரும்போது சூரியோட வீட்டுல நல்லா பலமா உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா அவர் நட்பு கிரகத்துல சூரியோட சேர்ந்து புதனோட சேர்ந்து நல்ல ஒரு பலமா இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகம். அதனாலதான் சொல்றேன், இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எல்லாமே மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கும்போது நோய், எதிரி, பகை, கடன், பிரச்சனை எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்கார சொல்லணும். யார் ஜாதகத்துல குரு சரியா இல்லையோ அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், கண்டிப்பாக நிறைய தடைகளை சந்திச்சிருப்பாங்க. வேலை உத்தியம் சரியா இருந்திருக்காது, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வந்திருக்கும், ஒரு இடமாற்றத்தை கொடுத்திருப்பாரு, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருந்திருக்காது, ஒரு தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இது எல்லாமே ஒரு பிரச்சனையா ஒரு விஷயத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு நிம்மதி இல்லாத ஒரு அனுகூலம் அதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கும், உங்களுக்கு இருந்திருக்கும். இனிமே அந்த மாற்றத்தை கண்டிப்பா குறைச்சு கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த யோகம் எல்லாமே சூப்பரா வருது. பாத்துக்குங்க, நினைச்ச மாதிரி அமைய போகுது. என்னை பொறுத்தவரையும் யாரெல்லாம் வீடு கட்டணும், லோன் கேட்கணும்னா கண்டிப்பா அந்த லோன் கண்டிப்பா சாங்ஷன் ஆகும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் மொத யோகம் எதுன்னு நான் சொல்லுவேன்னா, நான் அந்த சுக்கிர பெயர்ச்சியில இதான் சொல்லுவேன். நான் 4ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப அதை சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வர வாய்ப்பு. அப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்க, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா பூர்வீக சொத்துக்கு அதிபதியாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் நேரா சுக்கிர பகவானை பார்க்கிறார். 9ஆம் 4ஆம் பார்வையாக அந்த சுக்கிர பார்க்கறதுனால அந்த வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். தனுசு ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி நிரந்தரமா வேலை கிடைக்கும். வேலை கிடைக்காத எல்லாத்துக்கும் சொல்றேன், வேலை நிரந்தரமா வெளிநாட்டு வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வெளில வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சூப்பரான வேலை கிடைக்கும். இங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு வேலைகள் நிறைய பேருக்கு அனுகூலமா சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வேலை உத்தியோகத்துக்குள்ள அதிபதியாருன்னா குரு பகவான். அப்ப கூட யார் இருக்குது? செவ்வாய் பகவான் சேர்ந்துருக்கு. அப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் வேலை இடமாற்றம் வரும், இங்க வேலை பார்க்கணும் வேலை இடமாற்றம், ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா அந்த அதிபதி 9ஆம் இடத்துல இருந்தா சிறு வேலை மாற்றம் வரணும், இல்லைன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும். இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒன்னும் உங்களுக்கு ப்ரொமோஷன் வேலை உத்தியோகத்துல வரணும், இல்ல வேலை உத்தியோகத்துல இடத்த மாத்தணும். அப்படி அமைப்பை தான் கொண்டாந்து காட்டுது. அப்ப சுபகாரியங்கள் சுப செலவுகள் எல்லாமே வரும். இப்ப வேலை மாற்றங்கள் உண்டு. மெயினா தொழில் பண்ணக்கூடிய உங்களுக்கெல்லாம் சூப்பரான யோகம் இருக்குது. தர்ம கர்மாதி யோகம்னு இந்த யோகத்தை சொல்லுவாங்க.
தனுசு ராசிக்கு தர்ம கர்மாதி யோகம் இருக்குது. எப்படி தர்ம கர்மாதி யோகம் என்ன எப்ப வருது உங்களுக்குன்னா, ஜூலை அதாவது ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சூரிய பகவான் வரும்போது 9ஆம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் புதனும் சூரியனும் இணையும் போது தர்ம கர்மாதி யோகத்தை அவருடைய சொந்த வீட்டுல, அதாவது இந்த தனுசு ராசிக்கு அமைச்சு கொடுக்கிறார். அப்ப அந்த தர்ம கர்மாதியான யோகம் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குது. அதுலதான் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா தொழிலை பார்த்து, நல்லா ஜாதகத்தை பார்த்து, தசாபதியை பார்த்து தொழிலை ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல அந்த யோகங்கள் பயங்கரமா வேலை செய்யும். விதி ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கான் பாருங்க, ஒரு தொழில் கிரகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கான் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உங்க வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கிடைக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதணும்னா கண்டிப்பா எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை 100க்கு 100% கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா சூரியனே நேரா சனி பகவானை பாக்குறாரு, பொதுமக்களுடைய தொடர்பை பார்க்கறாரு. அப்ப அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா அமையிறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வி பெற்றோர்கிட்ட நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும். திருமண பேச்சு பேசுவாங்க. ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் திருமணத்தை நிறைய பேருக்கு பண்ணுவாங்க. காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே அனுகூலமா வர்றதுக்கு என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை தனுசு ராசிக்கு சூப்பரா வருது. எல்லாரும் சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல குரு இருக்கு, பயங்கரமா தடை இருக்கும் அப்படின்னா கிடையாது. இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நல்லதை மட்டும் தான் வரும். எல்லா கிரகமுமே திரிகோண ஸ்தானத்துல இருந்தாவே இங்க நல்லது மட்டும்தான் இருக்கும். 1, 5, 9 இந்த பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் செய்யும். உங்களுக்கு நல்ல நேரங்கள் கூடி வருது, தேடி வருது, பார்த்துக்குங்க. வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு வருது. உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்களுக்கு குறையும். இனிமே உடம்பு சார்ந்த பிரச்சனை குறைச்சு நல்ல அனுகூலமாக நல்ல ஒரு வெற்றியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு என்னைய பொறுத்தவரை தனுசு ராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை என்னை பொறுத்தவரை பாருங்க, உங்களுக்கு நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். நகையோ பணமோ வட்டி தொழில் பண்றது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதாவது தனுசு ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு சிந்தனை வந்து ஆன்மீக சிந்தனை பயங்கரமா நல்லா இருக்கும். பெண்களுக்கு தொழிலோ வேலையோ உத்தியோகமோ பெண்களுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம். நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% அந்த யோகம்னா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டாக லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும் அப்படிங்கிற வார்த்தையை கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஏன்னா 9ஆம் இடத்துல எல்லா கிரகம் இருந்து 2ஆம் வீட்டு அதிபதியை சனி பகவான வருமானத்துக்குள்ள அதிபதியை சுக்கிரன் பார்க்கிறாரு, சூரியன் பார்க்கிறாரு, புதன் பார்க்கிறாரு. அப்ப பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் வீட்டு அதிபதியை பார்த்தாருன்னா கண்டிப்பா யோகம் வரும்.
அப்ப அந்த லாட்ரி யோகங்கள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு அமைப்பை அமைச்சு கொடுக்குறார். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமாக யோசிப்பாங்க, பயங்கரமாக திங்க் பண்ணுவாங்க. இயற்கையான ஞான அறிவு அவங்கள்ட்ட இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை ஒரு வேலையை டக்குன்னு புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவ குணம் யார்கிட்ட இருக்குன்னா மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இவங்களுக்கு பாருங்க எப்போதுமே தனிமையை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். தன்மானத்தை பார்ப்பாங்க. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், தொழில் மாற்றங்கள் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். பெருங்கொண்ட பணத்தை ஒரு முதலீடு பண்றது, மருத்துவத்துறை, இது எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பாருங்க, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்குறாரு. கெமிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையாக வருது. அதாவது இந்த 3 லட்சத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. இதுல ஒரு கெட்ட பலன் சொல்றாப்புல ஒரு அமைப்பு கிடையாது. அடுத்து பூராடத்துல பிறந்தவங்க ரொம்ப ஆசை இருக்கும் லைஃப்ல. லைஃப்ல இப்படி இருக்கணும், அப்படி வாழணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லி ரொம்ப நாகரிகமா ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய நபர்கள் பூராடத்துல பிறந்தவங்க தான். இதுலயுமே பாருங்க குடும்பத்துக்காக எல்லாமே உழைக்கக்கூடிய நபர்கள், எப்போதுமே வேலை உத்தியோகம் தொழிலை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம், ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இவங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா இனிமே வரும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றி இலக்கை நோக்கி இப்ப இவங்க போவாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கும்போது சுபகாரியம், சுப செலவு உங்களுக்கு புராணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு காரியத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை, அரசியல் தொடர்பு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வரும். இனிமே எந்த ஒரு காரியத்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரிய குணம் இருக்கும். எதுலையுமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம தைரியமா பேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கெப்பாசிட்டி இருக்கும் உங்கள்கிட்ட. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு நிர்வாக பொறுப்பு இருக்கும். ஒரு வேலையை இவங்கள்ட்ட ஒப்படைச்சுன்னா கண்டிப்பா அந்த வேலையை சூப்பரா நல்லா முடிச்சிருவாங்க. அந்த தன்மையான குணம் இருக்கும். இனிமே பாருங்க இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. அந்த அதிபதியானவர் 9ஆம் பாதத்துக்கு வராரு. சுபகாரியம், சுப செலவு வீட்டில் நடக்க போகுது. வேலையில மாற்றங்கள் வரப்போகுது. படிப்பு கல்வி நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலங்கள், அரசியல் மூலம் நிறைய அனுகூலங்கள், ஒரு தலைமை அதிகாரி மூலம் ப்ரமோஷன்கள், வேலையில ப்ரமோஷன்கள், உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள். அதே மாதிரி பாருங்க நகை, பணம், சேமிப்பு, வருமானம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுக்குறாங்க. எல்லாமே நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.